Welcome to Vetri IAS Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா 2025ல பியூசியில் கேட்கப்பட்ட ஒரு சம் தான் பார்க்க போறோம். ஸோ என்ன சம் அப்படிங்கும்போது கூட்டுத்தொடர் வரிசையில வந்து ஒரு சீரீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சீரீஸ்ல மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்கணும். அப்ப எண்ணிக்கை வந்து என்ன தானே. ஸோ அப்போ நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில எண்ணு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்னது? லாஸ்ட் உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு டிவைட் பை டி பிளஸ் 1. அப்போ நம்மளுக்கு எல் என்னன்னு தெரியணும், ஏ என்னன்னு தெரியணும், பி என்னன்னு தெரியணும். தெரிஞ்சா இந்த சம்ம வந்து என்னது ஈஸியா கண்டுபிடிச்சலாம். அப்ப எல்லுங்கிறது வந்து லாஸ்ட் உறுப்பு. இங்க லாஸ்ட் உறுப்புங்கிறது வந்து 111. ஏங்கிறது வந்து முதல் உறுப்பு, முதல் உறுப்பு 3 அப்படின்னு பார்த்துக்கோம். இப்ப டி வந்து என்னது, இந்த டிஃப்ரெண்ட் வந்து எவ்வளவு போய்கிட்டே இருக்கு. இப்ப இதுல இந்த 3க்கு 6க்கு டிஃப்ரெண்ட் எத்தனை? 3. அதுக்கடுத்து 6க்கு 9க்கு அப்படின்னு 3. அப்போ டி வந்து என்னது கண்டிப்பா என்னது 3 3 போய்கிட்டு இருக்கு. ஸோ டி ஈக்குவல் என்னது நம்ம 3ன்னு எடுத்துக்கலாம். இப்போ அதை நேரா சப்ஸ்டிட் பண்ண போறோம். ஸோ அப்போ n equal to 111 minus 3 divided by 3 plus 1. So அப்போ 111ல இருந்து 3 கழிச்சா என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 108ன்னு வரும். ஸோ டிவைடட் பை 3 பிளஸ் 1. So cancel பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வரும்? 1 3 3, 3 3 9, மிச்சம் 1. ஸோ எத்தனை மூணா 18 வரும் அப்படின்னா 6 3 18. அப்போ n equal to 36 plus 1 equal to அப்போ என்ன வரும்? 37 தான் வந்து இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கையா இருக்கு. Thank you.